வேட்பாளராக களமாடி கொண்டிருக்கின்ற மருத்துவர் எழில் செல்வன் அவர்கள் ஏன் தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்கின்ற கேள்வி உங்களுக்கெல்லாம் எழும். 300 கோடி 200 கோடிகளை செலவு செய்து பின்னாலே 1000 கோடிகளை சுருட்ட இருக்கின்ற போலி அரசியல்வாதிகளுக்கு மத்தியிலே ஏழை எளிய மக்களின் பிரதிநிதியாக, உங்கள் வீட்டின் பிள்ளையாக, உங்களோடு ஒருவராக களமாடி கொண்டிருக்கின்ற மருத்துவர் எழில் செல்வன் அவர்கள் இந்த மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக, தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டுவதற்காக, தமிழர்கள் இழந்துவிட்ட அத்தனை உரிமைகளையும் நாடாளுமன்றத்திலே சண்டை செய்து கலக குரல் எழுப்பி நமது உரிமைகளை வென்றெடுப்பதற்காக இதோ உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். எப்படிப்பட்ட வேட்பாளர்? 45 வயது கூட நிரம்பாத இளம் மருத்துவர் நமது டாக்டர் எழில் செல்வன் அவர்கள். தன் வாழ்நாளிலே 70 முறை ரத்த தானம் வழங்கியவர். துளி துளியாக தன்னுடைய குருதியை நோயாளிகளுக்கு வழங்கியவர். பல இரத்த தான முகாம்களை தலைமையேற்று நடத்தியவர். ஆயிரக்கணக்கான நோயாளிகளை காப்பாற்றியவர். இதையெல்லாம் தேர்தலுக்காக செய்யவில்லை. இளமை காலத்தில் கடந்த காலத்திலிருந்து இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். மரம் வளர்ப்பதும் செடிகள் நடுவதும், போதைக்கு எதிராக, மதுவுக்கு எதிராக, சாராயத்துக்கு எதிராக, குடிக்கு எதிராக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். நாமக்கல் நகரிலே லயன்ஸ், ரோட்டரி, ஜேசி போன்ற அத்தனை சமூக இயக்கங்களிலும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். தமிழக மக்கள் தன்னுரிமை கட்சியின் ஆகச்சிறந்த தலைவராக இன்றைக்கு களமாடி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு வைரம் சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்களிடையே வந்து கொண்டிருக்கின்றார். எதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்? நம் தலைமுறை வாழ வேண்டும், நம் நாமக்கல் மாவட்டம் முன்னேற வேண்டும், ராசிபுரம் முன்னேற வேண்டும், ராசிபுரத்தின் அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், நாமக்கல் மாவட்டத்தினுடைய அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். நமக்கு தலையாய பிரச்சனை குடிநீர் பிரச்சனை. இந்த குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு வழி காண வேண்டும். காவிரி ஆறு, சரபங்காறு, திருமணி முத்தாறு உபரி நீர் திட்டம் மரியாதைக்குரிய ராசிபுரத்தின் முதல் சட்டமன்ற உறுப்பினர் காளியண்ண கவுண்டரால் காமராஜர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆட்சியாளர் நிறைவேற்றினார்களா? இல்லவே இல்லையே.
ராசிபுரத்திற்கு பொண்ணு தருவதற்கு பயந்து கொண்டார்கள் அந்த காலத்திலே. ராசிபுரத்து இளைஞர்களுக்கு பொண்ணு கொடுத்தால் அந்த பொண்ணு தண்ணி குடம் எடுத்து அலைந்து பாதி நாள் ஓட்டி விடுவாள். ராசிபுரத்துக்காரர்களுக்கு பொண்ணு தராது என்று சொன்னார்கள். குடிகாரனுக்கு தான் பொண்ணு தரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா 50 ஆண்டு காலமாக ராசிபுரத்து தண்ணி பிரச்சனை அப்படியான பிரச்சனை. அதை தீர்ப்பதற்குத்தான் காவிரி ஆறு, சரபங்காறு, திருமணி முத்தாறு உபரிநீர் திட்டம் அவசியம் தேவை என்று நாங்கள் பரப்புரை செய்து கொண்டிருக்கின்றோம். டாக்டர் எழில்செல்வன் அவர்கள் நாமக்கல்லிலே அதற்கான ஒரு கூட்டத்தை கூட்டி இந்த உபரிநீர் திட்டம் வந்தால்தான் நாமக்கல் மாவட்டம் வளர்ச்சி பெறும், திருச்சி மாவட்டம் வளர்ச்சி பெறும், பெரம்பலூர் மாவட்டம் வளர்ச்சி பெறும். காவிரி ஆறு, சரபங்காறு, திருமணி முத்தாறு இதோ இங்கு அருகிலே 15 கிலோமீட்டர் அருகிலே இருக்கின்ற வெண்ணந்தூரிலிருந்து தண்ணி எடுக்க முடியும். மழை காலத்திலே ஏலூரிலிருந்து தண்ணி கொண்டு வர முடியும். இதையெல்லாம் சொன்னவர் யார்? எங்கள் மருத்துவர் டாக்டர் எழில்செல்வன் அவர்களே. ராசிபுரத்துக்கு மாவட்ட மருத்துவமனை வேண்டும் என்று கேட்டது யார்? நாங்கள் தானே. தமிழக மக்கள் தன்னுரிமை கட்சி தானே. ராசிபுரத்துக்கு நாமக்கல் வழியாக, ராசிபுரம் வழியாக ரயில் பயணம் வேண்டும் கேட்டது யார்? இதே இந்த சாலையிலே, இதே இந்த பெரிய கடை வீதி வழியாகவே தான் மருத்துவர் எழில்செல்வன் அவர்கள் வரவேற்புரையிலே எனது தலைமையிலே ஒரு நடைபயணம் மேற்கொண்டோம். ராசிபுரத்தில் நாங்களாம் ரயிலே பார்க்கல, ராசிபுரத்துக்கு ரயில் வராதா என்று கடந்த காலத்திலே நாங்கள் தானே கோரிக்கை வைத்தோம், நாங்கள் தானே நடைபயணம் சென்றோம். இதோ இங்க இருக்க தாழம்பலத்திலே கைதாகி அன்றைக்கு 800 கோடி ரூபாய் மதிப்புள்ள ராசிபுரத்துக்கான ரயில் திட்டத்தை கொண்டு வர நாங்கள் தானே பாடுபட்டோம். இந்த தெருக்கள் எல்லாம் குண்டும் குழியுமாக பாதாள சாக்கடை திட்டத்திலே நாசப்படுத்தப்பட்ட பொழுது நாங்கள் தானே போராடினோம். ஒற்றை காலில் நின்று போராடி இருக்கிறோம். கழுதையை அழைத்து வந்து மனு கொடுத்திருக்கிறோம். ரோட்டிலே உருண்டு பிறண்டு மனு கொடுத்திருக்கிறோம். சாக்கடை வாழும் போராட்டங்கள் நடத்தியிருக்கின்றோம். ஊரை காலி செய்து வாழ தகுதியற்ற இந்த ராசிபுரத்தில் வாழவே முடியாது என்று சேலம் ஏரியிலே குடிபோகும் போராட்டத்தை அறிவித்து அதன் மூலம் தானே இந்த மக்களை இந்த சாலையை நாங்கள் சரி செய்திருக்கின்றோம். இந்த பகுதியிலே எத்தனை பிரச்சனைகள்! இந்த ராசிபுரம் முன்னேறி இருக்கிறதா? ஒரு அழகான மருத்துவமனை உண்டா? ஒரு அழகான பேருந்து நிலையம் உண்டா? தேசிய நெடுஞ்சாலையிலே ராசிபுரத்தை இணைக்கின்ற ஏதாவது வாய்ப்புகள் உண்டா? 1000 பேர் வேலை செய்கின்ற தொழிற்சாலை உண்டா? விவசாய விளைபொருட்களை பதப்படுத்துவதற்கான ஒரு குளிர்பதன கிடங்கு உண்டா? நெய் மணக்கு ராசிபுரம் எங்கே இருக்கிறது? ராசிபுரம் கல்வி மாவட்டம் இருக்கிறதா?
ராசிபுரத்துக்கு என்று கோட்டாட்சியர் அலுவலகம் உண்டா? ராசிபுரத்துக்கு என்று போக்குவரத்து ஆய்வாளர் உண்டா? ராசிபுரத்துக்கு என்று வருவாய் தரக்கூடிய ஏதாவது ஒன்று உண்டா? ராசிபுரம் மாநகருக்காக, ராசிபுரம் சுற்று வட்டார மக்களுக்காக ஏதாவது ஒரு நலத்திட்டங்கள் ஏதாவது உண்டா? அனைத்தும் கண் துடைப்பே, அனைத்தும் கண் துடைப்பே. வருகின்ற ஆட்சியாளர்கள் எல்லாம் 500 200 ஏன் இந்த உள்ளாட்சி தேர்தலிலே இருபது கட்சிகளும் இந்த வார்டிலே ஒரு வாக்குக்கு 5000 ரூபாய், 5000 ரூபாய். அவ்வளவு நல்லவங்க, அவ்வளவு நல்லவங்க, அவ்வளவு நல்லவங்க. தவிச்ச வாய்க்கு தண்ணி தராதவங்க, அவ்வளவு பெரிய கொலகாரர்கள் இந்த வார்டிலே, இந்த ராசிபுரம் நகரத்திலே ஒரு வாக்குக்கு 5000 ரூபாய், சில வார்டிலே 10,000 ரூபாய். இந்திய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். வாங்க மவராசர்களே, ஊரா அடிச்சு உலையில போட்ட மவராசர்களே, இப்ப கொடுத்தா பார்க்கலாம். இப்ப போய் 300 ரூபா கொடுத்தீங்கன்னா காரி துப்புவான். வாக்காளர்கிட்ட போய் இப்ப 250 ரூபா 300 ரூபா கொடுத்தீங்கன்னா காரி துப்புவான். ஏன்னா எலெக்ஷன் தேர்தல் முடிஞ்சு ரெண்டு வாரம் கூட ஆகல, ஒரு ஓட்டுக்கு 8,000 5,000 10,000 கொடுத்தீங்களே. சில வார்டு திருப்பதி லட்டு கொடுத்தாங்க, காலையில் 5 மணிக்கே ஒரு கிலோ ஆட்டுக்கறி கொடுத்தாங்க. எங்கள் அருமை வேட்பாளர் முருகேசன் அவர்கள் களமாடிய போது 4வது வார்டில் 3:30 மணிக்கு ஆட்டுக்கறி கொடுக்குறான். இவன் மாமானா மச்சானா சித்தப்பனா பெரியப்பனா நண்பனா, உனக்கு என்னடா ஒரு அக்கறை, உனக்கு என்ன ஒரு அக்கறை? 3:30 மணிக்கு அதிமுக காரன் கோழிக்கறி கொடுக்குறான். 4:30 மணிக்கு எப்படா கொடுக்க முடியுது, எப்படா அத்தனை ஆட்டை பிடிச்சிங்க? விடிய காலத்துல 6 மணிக்கெல்லாம் வாக்காளர் வீட்டுல கறி வருது. 2 மணிக்கே எல்லாம் 4,000 ரூபா 3,000 ரூபா போட்டி போட்டு கொடுக்குறான். இந்த ஜனநாயகத்தை நீங்கள் ஆளும் இருவரும் திராவிட கட்சிகள் குழி தோண்டி வைத்து விட்டீர்களே. உங்களுக்கெல்லாம் சமட்டடி கொடுப்பதற்காகத்தான் அறத்தின்பால், நியாயத்தின்பால், சத்தியத்தின்பால் பொது சொத்தை திருடினால் இந்த வீடு விளங்காது, பொது சொத்தை தின்றால் நம் குலம் விளங்காது, அரசு சொத்தை தின்றால் இந்த சமூகம் விளங்காது என்கின்ற கோட்பாட்டை மனதில் நிமித்து நெஞ்சம் நிமிர்ந்து லஞ்சத்தை தவிர்ப்போம், நெஞ்சம் நிமிர்ப்போம் என்ற வார்த்தைப்படி இன்றைக்கு எங்கள் டாக்டர் எழில் செல்வன் அவர்கள் இதய சுத்தியோடு நேர்மையோடு இன்றைக்கு உங்களுடைய வாக்குச்சீட்டு வந்து கொண்டிருக்கின்றார். வைரம் சின்னத்திலே வாக்கு கேட்டு தமிழக மக்கள் தன்னுரிமை கட்சியின் தலைவராக, தமிழர்களுடைய இறையாண்மை வென்றெடுப்பதற்காக, தமிழருடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக, தமிழருடைய இழந்துவிட்ட அத்தனை உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக டெல்லி நாடாளுமன்றத்திலே போர் வீரனாக நாளை மாவீரன் தீரன் சின்னமலை பிறந்த நாள். தீரன் சின்னமலையின் வாரிசாக, பூலித்தேவனின் வாரிசாக, இந்த மண்ணிலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மருது சகோதரனின் வாரிசாக, இதோ உங்களிடையே சத்தியத்தின் பிள்ளையாக எங்கள் அருமை வேட்பாளர் மருத்துவர் எழில் செல்வன் அவர்கள் வைரம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை வைத்து நாமக்கல் மாவட்டம் முன்னேறிட, ராசிபுரம் நகரம் முன்னேறிட, தமிழ்நாட்டின் உரிமைகள் வெற்றிட, தமிழ்நாட்டின் உரிமைகள் சிந்தாமல் சிதறாமல் கொண்டு சேர்த்திட அனைவரும் வியக்கின்ற வகையிலே அத்துணை கட்சிகளும் மூக்கிலே விரல் வைத்து பார்க்கின்ற அளவிலே பொதுமக்கள் நீங்கள் எல்லாம் வராது கிடைத்த மாமணியாக வாக்களிப்பு வைரம் சின்னத்திலே.